அலோசியஸ் ஆர்சி சர்ச்சில் இரண்டு நாட்களுக்கு முன்பு சர்ச் உண்டியலை உடைத்து திருட்டு. சிசிடிவி பதிவு வைரலாகி வரும் இந்த நிலையில் பொதுமக்கள் அதிருப்தி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பழமை வாய்ந்த அலோசியஸ் பள்ளி வளாகத்தில் ஆர்சி சர்ச் உள்ளது. இந்த நிலையில் மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த தேவாலயத்தில் வாரந்தோறும் வழிபாடு நடத்தி ஆலய உண்டியல் வைத்து அதன் பராமரிப்பு பணிக்காகவும் மற்ற ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பு செலவு போன்ற பொது காரியங்களுக்கும் செலவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தேவாலயத்தில் நுழைந்த ஒரு மர்ம நபர் வழிபாடு செய்துவிட்டு உண்டியலை உடைத்து அதிலிருந்து பணத்தை திருடிச் சென்றுள்ளது அங்கு உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. உண்டியல் உடைத்து கிடப்பதை பார்த்த அப்பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் திருடிச் சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர். பட்ட பகலில் நடந்த இந்த திருட்டு சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்ந்து இது போன்ற திருட்டு சம்பவங்கள் தாராபுரத்தில் நடைபெற்று வருவது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தாராபுரத்தில் காவல்துறை ரோந்து பணிகளை அதிகப்படுத்தி இது போன்ற திருட்டு சம்பவங்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குமாறும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.